ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படிச் செய்கிறதைவிட நீங்கள் ஏன் அநியாயத்தைச் சகித்துக்கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தைப் பொறுத்துக்கொள்ளுகிறதில்லை?
நாம் ஒருவருக்கொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமுள்ள காரியமாக இருக்கின்றது. அதை வேதாகமம் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை, நியாயப்படுத்தவும் இல்லை. மாறாக ஒருவருக்கொருவர் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலே சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுரை வழங்குகின்றது. பல நேரங்களிலும் ஒருவருக்கொருவர் சண்டைகளும் வாக்குவாதங்களும் வருகிறதுண்டு. அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிறதற்கு அனுமதிக்காமல் அவைகளை கையாள வேண்டிய பிரகாரம் நாம் கையாள வேண்டியது அவசியமாயிருக்கின்றது. பல மிகப்பெரிய பிரச்சனைகளினுடைய துவக்கம் மிகச் சிறிய ஒரு காரியத்திலே தான் காணப்படும். சில நேரங்களில் அற்பமான காரியத்தில் தோன்றுகிற பிரச்சனை மிகப்பெரிய குழப்பத்துக்கும் வேதனைகளுக்கும் காரணமாக மாறிவிடுகின்றது. எல்லாவற்றிலும் நாம் ஜெயிக்க வேண்டும், எல்லா காரியங்களிலும் நியாயத்தை நிலைநாட்டியே ஆக வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைக்கிறபடியினால் அநேக பிரச்சனைகள் மிகப்பெரியதாக மாறிவிடுகின்றது. சில நேரங்களில் கைமிஞ்சியும் போய்விடுகின்றது. அநேக நேரங்களில் ஒருவருக்கொருவர் வருகின்ற பிரச்சனை அர்த்தமற்றதாகவும் இருப்பதில்லை. பிறர் செய்யக்கூடிய அநியாயத்தையும் நஷ்டத்தையும் மையப்படுத்தித்தான் அவைகள் காணப்படுகின்றது. அப்படி இருந்தாலும் கூட வேதாகமம் நமக்கு சொல்லுகின்ற ஆலோசனை, வழக்காடுவதை விட அநியாயத்தை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு நீ போய்விடு என்பதுதான். நியாயம் நம்முடைய பக்கம் இருக்கின்றது என்கிறதற்காகவோ பிறர் தீமைதான் செய்தார்கள் என்கிறதற்காகவோ சண்டையிட்டுக் கொள்ளுவது நல்ல காரியம் அல்ல. ஆகவே நமக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியமாயிருக்கிறது. கோபப்படுவதையும் சண்டையிடுவதையும் விட பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் இருப்பது எத்தனை சிறந்த காரியமாயிருக்கின்றது. வேதாகமம் சொல்லுகின்ற வழிமுறையை பின்பற்றுவோம், சமாதானத்தோடு இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே பிரச்சனைகளும் அநியாயங்களும் எங்களுக்கு எதிராய் எழும்பும் போது நாங்கள் வழக்காடவோ சண்டையிடுகிறதற்கோ போகாமல் அவைகளை சகிக்கிறதற்கும் பொறுமையோடு இருக்கிறதற்கும் நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இப்படி நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். வழக்காடுதலுக்கும் சண்டைகளுக்கும் எங்களை நீங்களாக்கி காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.